மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
பிள்ளைகளே காலை வணக்கம். ஒரு பழமொழி நாங்கள் சித்திர பாடத்திலே சித்திர சம்பந்தப்பட்ட படங்களிலே நாங்கள் உள்ளது இந்த ஆடை அமைப்புகள், ஷர்ட் இருக்குது, பெனியன் இருக்குது, பெண்களோட சட்டை, நீளமான சட்டைகள், மெக்சி, அப்படியான அது அலங்கார அமைப்புகள் இந்த மாதிரி லேசாக போடுறது, அப்படியான கேள்விகள் பாடுறது. ஒவ்வொரு கூட ஈஸி ஒரு ஒருக்கா வந்தது. அதற்கே உள்ள பேட்டரிக்கு அலங்காரம் செய்யணும். சோக்கால் சாதாரண படம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினெட்டு படித்தா பிறகு அது ஐந்து ரெண்டு கேள்விகள் இருக்கும் பொழுது அதற்கே ஷர்ட்டுக்கு ஆடை பொருளை அதற்கே ஷர்ட்டுக்கு எப்படி அலங்கரிப்பது, அது சாதாரண படம். அதை நாங்கள் இந்த மாதிரி இலகுவாக்குகிறது என்பதை நான் விளங்கப்படுத்த நீங்கள் தெரிந்து கொள்வோம். சரி, ஆரம்பிப்போம். சரி பிள்ளைகளை, நாங்கள் சாதாரண ஒரு ஆடு எடுப்பாங்க. ஒரு பெனியன் டிஷர்ட், டிஷர்ட்டு கழுத்து குலராது, வட்ட கழுத்தாக இருக்குது. டிஷர்ட்டு எடுப்போம். உதாரணமாக ஆரம்பமாக என்ன டிஷர்ட்டு அந்த டீ ஷேப் பண்ணுறது டிஷர்ட்டு வந்தது. அதை நாங்கள் கீறண்டா பெனியன் வீடுகளில் போடுவீங்க. இதுதான் டிஷர்ட். இது கழுத்து தான் வாய். சாதாரண டிஷர்ட் எப்படி இருக்கும்? இப்படி தூங்கி போனது இந்த கையில் நேரம் இருக்கும். இதுக்கு இந்த மாதிரி நான் அலங்காரம் செய்யணும்னு பாருங்க. சாதாரணமாக நாங்கள் அலங்காரம் செய்யணும். சதுர கோடு கலர் வர்ணங்களை சேர்த்தெடுப்போம். இப்படி பிரித்து போட்டு எல்லாம் இதை இலகுவாகக்கூடிய முறை. இப்படியான கோடுகள் வந்து எல்லோ இதுக்கு ஒவ்வொரு வர்ணம் வழியாக சரி எப்படியும் பிரிக்கலாம். அளந்து வச்சு இந்த அமைப்பை அறுபது கோடுகளை விளிம்பு கோடுகளை வச்சு உள்ளுக்கு அலங்கார அமைப்போடு செய்ய போகிறோம். உதாரணமாக ஒவ்வொரு வர்ணத்தை போடுவோமா, சிவப்பு வர்ணத்தை எடுப்போம். அலங்கார அமைப்பை பார்த்தீங்கன்னா சுலபமான ஒரு கஷ்டம் இல்லை, இலகுவாக இருக்கிற முறை. சிலத்தை நாங்கள் கஷ்டம் எடுக்கப்படாது. ரோசா பூ அப்படி இணைக்கப்படாது. நீங்கள் ஒரு பட கோடு, ஒரு அரைவட்டம், விஞ்ஞானம் கேட்கிற போல ஜியோமெட்ரி போல அரைவட்டம், இதில் வந்து சிறப்பு.
பார்த்தீங்களா? அதை வடிவில் வடிவமாக ஒரு வெளிப்புற அலங்க இதையே வரைந்திருக்கிறேன், சாதாரணமாக வரைந்திருக்கிறேன். பின்பு அதன் அதன் உள்ளே இன்னும் ஒரு வர்ணத்தை எடுப்போம். மஞ்சள் வர்ணத்தை எடுப்போம். மஞ்சள் வர்ணத்தை எடுப்போம். மஞ்சள் அந்த பச்சை, ஊத்த பச்சை, சாதாரணமான பச்சை கலர். எந்த வர்ணமும் பாவிக்கலாம், கட்டுப்பாடு இல்லை. என்ன என்ன வர்ணம் என்ன வர்ணத்தை பாவிச்சாலும் அலங்காரமாக தான் பெறும். அதற்கு அப்படித்தான் வர்ணம் வரையணும்னு கட்டுப்பாடு இல்லை. சரியா? லேசான முறை. பார்த்தீங்களா? இந்த நீல வர்ணம் பாய்க்கலாம், எந்த வர்ணம் பாய்க்கலாம். எந்த வர்ணத்தை பாய்ச்சாலும் அமைப்பு அழகாக தான் இருக்கும். மல்டி கலர்ஸ் அது இது எல்லாம் செய்யலாம். ஒரு விதமான கட்டுப்பாடும் இல்லை. பெரிய பார்த்தீங்களா? டிஷர்ட் அமைப்பு வந்துடுது. இந்த அமைப்பே காணும் உங்களுக்கு சித்திரத்தில். உதாரணமாக ஒரு ஒரு நம்ம ஒரு சாணத்தை போடுவோம். சில பேர் இப்போ படங்கள் கற்பனை வர்ணத்தை சாணம் ஐந்து போடுவோம். ஐந்து கற்பனை, ஐந்து மூன்று ஏழு அப்படி சாணம் போட அழகாக இருக்கும்.
ஆறு. சரி, இதே காணும். இது ஒரு டீஷர்ட் முதலாவது படிமுறையின்படி முதலாவது படம் டீஷர்ட்டுக்கு ஒரு அலங்காரம் சரி, இது காணும். இதை வச்சு நீங்கள் இன்னும் கூட கூட வரணும் தீர்க்கலாம். நாங்கள் வந்து வெளிப்புறத்துக்காக காட்டணும். டீஷர்ட்டின் அமைப்பு வந்துட்டு உங்களுக்கு. சரியோ, டீஷர்ட்டை இந்த அமைப்பு டீஷர்ட். இப்போ டீஷர்ட் முடிஞ்சால் அரைக்கை ஷர்ட்டோட பார்க்கணும். சரி, அரைக்கை ஷர்ட் டீஷர்ட் முடிஞ்சது. அரைக்கை ஷர்ட் ஆண்களின் அரைக்கை ஷர்ட். அரைக்கை ஷர்ட் எப்படி இருக்கிறது? கொலர். இது அரைக்கை ஷர்ட் பார்த்தீங்களா? நான் ஷர்ட்டின் அமைப்பு கைமடிப்பு டபுள் லைன் இருக்குது, போட்டு ஷர்ட் பாக்கெட் இருக்கும். இவ்வளோதான் வெளிப்புற காட்சி. அதான் வெளிப்புற படம். அதுதான். இது ஒரு சாதாரண ஆண்களின் அரைக்கை ஷர்ட்டு, புல்சிரிப்பில் அரைக்கை ஷர்ட். இதற்கு நாங்கள் வர்ண அமைப்போட கொண்டு வருவோம். அதை அவ்வாறு அவ்வாறு நாங்கள் செய்யாமல் பாதி வட்டங்கள் அதில் போடுவோம். அரை வட்டங்கள் போகலாம். முழு வட்டம், முழு வட்டம், வட்டம், அரை வட்டம், பாதி கூடு. இலகுவான வழியாக கஷ்டப்பட்டு ரோசா பூ தேவையில்லை. இலகுவான சித்திரம். ஷர்ட் கம்பெனிகள் அப்படி தான் கலர் அடிக்கிறவங்க. இதற்கு உள்ள வர்ணங்களை போடலாம். சரியா? இதை மையமாக வச்சு கொண்டு நாங்கள் வர்ணங்களை தொடுவோம். ஒன்று நாங்கள் வரைவோம். மீண்டும் ஒரு அரைக்கை ஷர்ட்டை நாங்கள் திரும்ப வரைய போடுறோம். மீண்டும் அரைக்கை ஷர்ட்டாக அரைக்கை ஷர்ட்டின் வடிவம் இப்படி தான். அந்த அமைப்பாக அரைக்கை ஷர்ட் ஷர்ட்டை கட்டி தரத்துக்கு அப்படி தான். நாங்கள் பின்பு இதற்குள்ளே வட்டங்கள் சாதாரண.
வட்ட சுழிகள் போட்டால் சரி, அது அலங்காரம். நத்த சுழிகள் இப்படி ஒரு ஷர்ட் இருக்குது. இது நாங்கள் கருப்பு வர்ணத்தோடு அலங்காரம் ஏழு ஆறு ஸ்தானங்களை போட்டு அலங்கரிப்போம். எட்டு ஒன்பது பத்து தானா சுண்டு டி மூன்று ஒன்று ஐந்து ஏழு ஆறு மூன்று வட்டம். ஓகே, அதுக்கே ஷர்ட் வந்து சாதாரண ஷர்ட், ஆண்களின் அதுக்கே ஷர்ட் வட்டங்களோட இது வெறும் முறையான ஷர்ட். முதல் நாங்கள் டிஷர்ட் பெனியன் கீறணும், டிஷர்ட் பெனியன் கீறணும், பின்பு அரைக்கை ஷர்ட் கீறணும். ஆண்களுக்குரிய அரைக்கை ஷர்ட் மிளகு நல்லா பதிஞ்சு விடுங்க. சாதாரண கீறல், சின்ன பிள்ளை ஐந்து வயது பிள்ளை கூட கீறும், மூணு வயது கற்பனை பண்ணி அதில் கிளி கீற வேணும், ரோசா பூ வேணும், அப்படி இல்லை. எது எங்களோட மனதில் பதியுதோ அதை வர கோடுகளால் வரைந்தால் சித்திரம், அதுதான் சித்திரம். ஆனால் அதுக்காக நாங்கள் வற்புறுத்தி அப்படி தான் கீறணும் இப்படி தான் இல்லை, அதெல்லாம் ஒரு ஆள் ஒன்றும் செய்ய முடியாது. விளங்கு இதுதான் இலகுவான முறை. இப்படி செய்வதால் தான் அதுக்கு போகலாம். இப்படி லேஸ் சுயமாக கீறி சந்தோஷப்படதான் பெரிய படங்கள் இருக்கிறான். அடிப்படை இதுதான் அடிப்படை அத்திவாரம், பேசிக் ஃபவுண்டேஷன். இது தெரியாத ஒன்றும் செய்யலாது.
இது ரெண்டும் மனத்தில் சந்தோஷம் இல்லை. அக்குறைக்கு சினப்பட்டுக்கு விருப்பம் இல்லாமல் இவை நல்லா இருவீங்க. மனம் சந்தோஷமாக வரணும்னா இதை இப்படி படம் கீறணும். சரிதானே? இவை என்ன படங்களோட கட்டுப்பாடு இல்லாமல் கீறுறது, சுதந்திரமாக அவர் இவர் சொல்லாமல் எங்களோட கட்டுப்பாடில் இருக்கிறதுதான் சித்திரம். அதுக்கு ஒரு நிற்கிறா, முன்னுக்கு சேர் நிற்கிறா, டீச்சர் நிற்கிறா, அவள் பார்க்குறா அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியல. இது ஆட்டோட சுதந்திரம், அது தெரியணும். மேத்ஸ் தான் போயிடும். Maths rider S square minus B square அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். இது அப்படி இது தந்த கற்பனையிலே இருக்கிறது. அப்படின்னா தான் அதற்குரிய வித்தியாசங்களை நீங்கள் கண்டுபிடிக்கணும். பேசி இதை இலகு முறைகள் சில அனாவசியமாக சிலர்கள் பெற்றார் டீச்சர் அவங்க அப்படித்தான் கீறணும், இப்படித்தான் கீறணும், தத்துவம் இந்த கண்ணு இல்லை. அதில் அவைக்கு அந்த அறியாமையால் கன பேர் சிங்களாக்களை விட பௌத்த கலாச்சாரத்தோடைய ஒப்படைய எங்களுடைய பழைய சித்திரம் தெரியாமலே தாங்களோட மனதில் வந்து கதைக்கணும். பிள்ளையான அபிப்பிராயத்தை வச்சு கொண்டு கதைக்கிறது. நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் அப்படித்தான். நான் சரியா அவதானிச்சதை சொல்கிறேன். ரைட். அடுத்தது டீச்சர் கூறி இப்போ டீச்சர் கூறி போட்டோம், அதுக்கு கூறி போட்டோம். இனி மேக்ஸி பெண்களின் ஆடை, பெண்களின் ஆடை, பெண்களின் ஆடை போகிறோம். சரியா? பெண்களின் ஆடைக்கு பெண்களின் ஆடை ஒரு மேக்ஸி நீள சட்டிகள் கடையில் தூங்கும் இதுதான். இது ஒரு சட்டை விளங்குதா? இதற்குள்ளே வர்ணங்கள் சேர்க்க வேண்டிய பெண்களின் சாதாரண துணியில் சட்டை, ப்ளவுஸ், சட்டை, ஸ்கர்ட். நாங்கள் இதுக்கு அதுக்கும் அவ்வாறான வித்தியாசமான இதுகளை செய்யலாம், வர்ணங்களை சேர்ப்போமா உரிய நேரத்தில் செய்யலாம். பின்பு பின்பு சூரிய கதிர் போல ஒரு படம்.
சூரியன் போல சிறுவர்கள் சூரிய சூரியனோட கதிர்கள் போல இப்படி வட்டம் போட்டு ஒன்று ஒன்று முட்டை இல்லாமல் அப்படி அது ஒரு அலங்காரம் கலர். அந்த பூவில் இது முட்டிட்டு அப்படி இல்லை, அப்படி கட்டுப்பாடு இல்லை. விளங்கோ பாருங்க அலங்காரங்கள். சிவப்பு சிவப்பு பப்பு வரணும் கண்ணுக்கு கொடுக்கும். பார்த்தீங்களா? சாதாரண சட்டை பெண்களின் ஆடை, மரணங்களுக்கு அப்புறம் பெண்களின் ஆடை நிறம், நீள சட்டை, எலாஸ்டிக் போட்ட பேண்ட், இது ஒரு வகையான அமைப்பு. விளங்கு. சரி, அடுத்த அமைப்பு இதை வரைந்து கொள்வாங்க. அடுத்தது அவ்வாறு அவ்வாறு சிறுவர்கள் ஆடை, பெண்களின் ஆடை இது பாதுகாப்பு பெட்டி போல பாக்ஸு. இதில் பாருங்கள், இது ஒரு சும்மா ஒரு உருவம் ஒன்று போட போகிறோம். சாதாரண ஒரு உருவம் ஒன்று, ஒரு மட்டமும் ஒரு ஏதாவது உருவம் மட்ட உருவங்கள். எல்லாம் கோடுகளான வரையப்பட்டுள்ளோம். ஒரு ஆள் ஒரு மனித உருவம் ஒன்று நிற்குது. மனித உருவம் போட்டு அலங்காரம் பானா கழுத்து. ஆகவே வர்ணங்கள் விட்டோம். பச்சை நிற ஆடையா, பச்சை நிற ஆடை.
பச்சை வர்ணம் எப்படிப்பட்ட கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது, கண்ணுக்கு குளிர்ப்பேன். வெப்ப வர்ணம்னா பச்சை வர்ணம், கிரீன். பச்சை சட்டை கிரீன் கலர். பின்பு இதனுடைய உடுப்புகளை சட்டை போடுவோம். நீல ஷர்ட் போட்டுருக்கிறேன், பச்சை ஷர்ட். இந்த படம் ஆகவே அவ்வாறு அந்த சித்திரத்தை பயந்து கொள்ளாமல் ஆண்களோட பெண்களோட சட்டை அலங்காரம் எடுப்போம். இது அடுத்ததாக இவ்வாறு சாரி எடுத்துட்டோம். ஷர்ட் பெனியன் கதியாச்சு, மேக்ஸியும் கதியாச்சு. சாதாரண ஒரு பானா கழுத்து சட்டை இதற்கு அலங்காரம் செய்வீங்க. பெண்களோட பானை புதிய சட்டை பானா கழுத்து போட்டு கை வச்சு சட்டையோட அலங்காரம் என்ன செய்வார்கள். இதே அவ்வாறு நாங்கள் கிறுக்கல் மூலம் போவோமா, கிறுக்கல் சித்திரத்தை போட ஒவ்வொன்றுக்கும் ஒரு வர்ணம் போட சரி. ஆகவே நாங்கள் வழங்க போல சிவப்பு வர்ணத்தை இருப்போம். சிவப்பு வர்ணத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நிறம். இந்த சிவப்பு, பச்சை, குளிர் வர்ணம். பாருங்கள், சகல வர்ணங்களும் சேர்க்கப்பட்டுள்ளது. பச்சை, சிவப்பு, பச்சை குளிர் வர்ணம், சிவப்பு வெப்ப வர்ணம், வெப்ப வர்ணம், சிவப்பு. தளி நெருக்கமாக சோக்கால விடுவோம் வர்ணமா. இது பேனாவில் வர்றபடியாக அந்த ஐதா அந்த விடவழியாக வரும். ஆனால் சோக்கால வரும்பொழுது பச்சையால் வரும்பொழுது அப்படி அந்த இதில் வராது. அதுதான் வித்தியாசம். இதெல்லாம் அப்படி அது பேனா எழுதுகிற பேனா. இது அது வர்ணம் பச்சை நிறங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. மாறி மாறி இந்த கத்தரிப்பு வர்ணம் ஊதா வயலட், ஊதா நிறம் வயலட் தான், வயலட் கலர், வயலட். எந்த வர்ணமும் இருக்கலாம், அது எல்லா கலரையும் இருக்கலாம். என்ன உங்களுக்கு விருப்பமும் அத்தனை கலரையும் செய்தால் அது அழகான அமைப்பாக தான் பெரும் கலர் இறுதி. அப்படி இப்படி ஒன்றும் இல்லை, கட்டுப்பாடு இல்லையா வர்ணங்கள். மல்டி கலர் இப்போ இப்படி போடும்போது அப்படி தானே, அப்படி இப்படி கலர் ஷர்ட்டுகள்லாம் எப்படி போடலாம். அப்புறம் பெண்களும் அப்படி இப்படி கலர். பிள்ளைகள் விளங்க ஷர்ட் அலங்காரம் பரீட்சைகளுக்கு வர்றது. இது பிசினோட படம். அது ஒரு பெண்களுடைய பெரிய ஷர்ட், சாதி வித்தியாசமான ஷர்ட். இதை நாங்கள் மட்டம் கொஞ்சமாக போட்டுருவோம். அலங்காரம் எப்படி தானே அப்படிங்கிறோம். சரி பிள்ளைகளே, இப்படியான அலங்காரங்களை புதிதாக ஏற்றி ஏற்றி தரலாம். சரியா? இத்துடன் இந்த வகுப்பு முடியுதுன்னு இந்த அமைப்போட சரியான முறையில் பா பாவிக்கணும். சோக்கலர், இந்த பெண்டியம் அப்படி நல்ல டார்க் கலராக கொடுக்கணும். கலர் கொடுக்க தான் யோசிக்கணும். யாருடையும் கேட்டு ஆலோசனை பெற்று தான் கீறணும் சிறுவர்கள். சரியா? நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.